பெருமைக்காக ஆடுறோம். ஏன்னா தபங் டெல்லி கேசி ஏற்கனவே குவாலிஃபை ஆயிட்டாங்க. நம்ம ஏழாவது இடத்துல பினிஷ் பண்ணணும்னா திரும்பவும் ஒரு முறை டெல்லியை தோக்கடிக்கணும். ஆரம்பம் அங்கதானே, அவங்களோட தானே முதல்ல மோதி ஜெயிச்சோம், அவங்களுடைய போத போறோம். ஆட்டத்தை ஆரம்பிங்கப்பா. தமிழ் தலைவாசுக்கு இந்த போட்டியில வெற்றி தேவை அப்படிங்கிற ஒரு வெறியோட இருப்பாங்க. அஷு மாலிக் களத்துல இறங்கியிருக்காரு. Brilliant season for Ashu Malik. இருநூறு பாயிண்ட்ஸுக்கு மேல, ரைட் பாயிண்ட்ஸ்க்கு மேல எடுத்த முதல் வீரர்ங்கிற பெருமை. Right raider has done everything right. இங்க இன் பொசிஷனை தொடர்றதுக்காக போனாரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட அபர்ணா ராஜ்குமார்.
வணக்கம் டிஎன்ஆர். சோ முதல் பாயிண்டோட திரும்பி போறாரா?
Block.
அவுட் ஆயிருக்காரு, செல்ஃப் அவுட் ஆயிருக்காரு. போனஸ் எடுத்துட்டு out ஆனாரா பார்க்கணும்.
Bonus point Dabang Delhi, one point Tamil Thalaivas.
Bonus இல்ல, சோ லாபில ஏறினதுனால அவுட்டுங்க அஷு மாலிக். போனஸ் போட்டிருக்காரு,
ஒரு சின்ன கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன போனஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா? எஸ்,
கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்களே, கொடுத்துட்டாங்க. பக்காவா போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் டச் நிகழ்த்தாம லாபில ஏறினதுனால அவுட்டு. இங்க நரேந்திரக்கு புள்ளி
Two points number fifty and fifty-five.
ரெண்டு Multiple point ரைட்ஸ்ங்க.
No bonus. Two points Tamil Thalaivas.
நல்ல ஒரு ஆரம்பம் கிடைச்சிருக்கு. அதுவும் இப்போ வந்து டக்குன்னு அஷு மாலிக் வெளியில போய் உட்கார்றது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்தது நல்ல விஷயம்.
மீத்துக்கு குறைந்த அளவு டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது நல்லாவே விளையாடி இருக்காரு. நம்ம ஆரம்பத்துல எல்லாம் பவார் தான் அந்த சுச்சுவேஷன் நல்லா பண்ணுவார் நினைச்சோம். இங்க திரும்பவும் ஒரு tackle,
Raider out. Bonus point Dabang Delhi, one point Tamil Thalaivas.
அற்புதம்ங்க. Point மேல point வந்துகிட்டு இருக்கான. Bonus எடுத்திருக்காங்க டெல்லி. அதுக்கப்புறம் அவுட் ஆயிருக்காரு ரைடர்.
போனஸ் எடுத்ததுக்கு அப்புறம் சாகர் welcome Back அப்படின்னு அவருக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Wait, wait.
ஆல் அவுட்டுங்க, முடிச்சு. ஆஷிஷ் வந்து வெள்ளை கொடியை உயர்த்திட்டாரு.
One plus two, three points Tamil Thalaivas. All out Dabang Delhi.
So மூன்று புள்ளிகள், ரெண்டு புள்ளி எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். UltraTech all out.
அவரோட ஃபார்ம் நீங்க பார்க்கலாம். கடைசி அஞ்சு போட்டியில கடைசி போட்டியில ஒன்பது புள்ளி எடுத்திருந்தாரு.
ஏங்க, பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆன டீமை தோக்கடிச்சா அதாவது கன்சிடர் பண்ணுவீங்களா? அஞ்சு புள்ளிக்கு பதிலாக பத்து புள்ளி கொடுப்பீங்களா?
One point Dabang Delhi.
அபிஷேக் அவுட் ஆயிருக்காரு அங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கில் அவசரப்பட்டாருன்னு சொல்லலாம். அஜிங்கிய பவார் பதிலடி கொடுப்பாரா பார்ப்போம். இல்லைங்க, மாட்டிக்கிட்டாரு. யோகேஷ் கிட்ட இடுப்ப காமிச்சாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு.
One point Dabang Delhi.
பல முறை அஜிங்கியா பவார் இதே மாதிரி அந்த முதுக பின்பக்கம் அப்படி காட்டி கார்னர்ஸ் கிட்ட மாட்டுறதை பார்த்திருக்கோம்.
Substitution Tamil Thalaivas. Number five out, ninety-six in.
ஏன்னா இந்த சீசன்ல அதிக பேக் ஹோல் போட்ட ஒரு டிஃபெண்டர் வந்து யோகேஷ். அற்புதமா பேக் ஹோல் பண்றாரு. அவர்கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும், எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. கபூத்தராங்கி வந்திருக்காரு, நல்லா சூப்பர் டேக்கிள் பண்றாரு. அவர் பக்கம் போங்க சார், மாட்டாருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு. ரெண்டு புள்ளி. Rock super tackle for Tamil Thalaivas.
Raider out. Super tackle, two points Tamil Thalaivas.
பிளே ஆஃப்ல அவர் இறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் ராம்பீர். ஆகாஷ் பிரஷர், எதுக்கு பிரஷர் அப்படின்னு சூப்பர் டேக்கிள் திரும்பவும் தப்பிச்சிருக்காருங்க நரேந்தர். இன்னொரு ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க தபங் டெல்லி கேசி. Well done Narender.
fifty-five out, one point Tamil Thalaivas.
Ashish மட்டும் தான் மேட்ல இருக்காரு. ஆனா Dabang டெல்லி ஒரு substitution செய்ய போறாங்க.
Substitution Dabang Delhi. Number eleven out, one in.
ஈஸியா ஒரு டச் பண்ணிட்டு Just டன்டலைசிங்லி க்ளோஸா skip பண்ணி துள்ளி குதிச்சு போயிருக்காரு.
Substitution Tamil Thalaivas. Number ninety-six out, five in.
அஜிங்கிய பவாரை நீங்க ஒரு பிரைமரி ரைடரா அல்லது ஒரு செகண்ட் ரைடரா கன்சிடர் பண்ண முடியாது. அவர் ஒரு டெர்ஷரி ரைடர். அவர்கிட்ட வந்து போனஸ் போடுற ஸ்கில்ஸ் இல்ல. நல்லா ஒரு ஸ்பிரிட்டோட விளையாடுவாரு. பட் இருந்தாலும் இன்னொரு சப்போர்ட் வேணும். இங்க மாட்டிருக்காருல்ல, முடிஞ்சுது, சட்னி ஆக்கியிருக்காங்க. ஆல் அவுட்டுங்க, UltraTech all out நடத்திருக்காங்க Tamil Thalaivas.
Raider out. Bonus point Dabang Delhi. one plus two, three points Tamil Thalaivas. All out Dabang Delhi.
முதல் பாதியிலே இரண்டாவது ஆல் அவுட் வந்திருக்குங்க. தபங் டெல்லியை இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அஷு மலிக் மூஞ்சியில கவலை ரேகைகள் தெரியுது. பட் ஆனா இங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா சாஹில் இனிஷியேட் பண்ணாரு, கூடவே அஜிங்கியாவும் கபுத்ராங்கியும் புடிச்சு இழுத்திருக்காங்க.
Substitution Dabang Delhi.
பாஸ்கெட் பாலையும் அபர்ணாவையும் பிரிக்க முடியாது. நீங்க ப்ரீ ஷோல பாத்திருப்பீங்க. இங்க நரேந்தர் அவுட் ஆயிருக்காருங்க இரண்டாவது முறையா இந்த மேட்ச்ல.
Raider out. One point Dabang Delhi.
Double angle ஹோல்டுங்க, மடக்கி போட்டாங்க. பியூட்டிஃபுல்லா டிஃபென்சிவ் எஃபர்ட் பண்ணிருக்காங்க யோகேஷ்.
திரும்பவும் சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் ஆன். ஏன் கபுத்துராங்கி வரலன்னு தெரியல. மூணு டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. ஹிமான்ஷும் டிஃபென்ஸ் செய்யக்கூடியவர் தான்.
சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ஸ்ல தமிழ் தலைவாஸ் முதல் இடத்துல இருக்காங்க. கூடவே ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் இருக்காங்க. இருபத்தி ஒன்பது முறை டாக்கிள் செஞ்சிருக்காங்க. மூணாவது பொசிஷன்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ். இங்க வந்து அடாடாடா எஸ்கேப் பண்ணிடுவா இல்லைங்க, சூப்பர் டாக்கிள் எஸ்கேப் ஆயிருவாரு நினைச்ச பட்சத்துல சப்போர்ட் கொடுத்திருக்காரு அஜிங்கியா பவார்.
Raider out. Super tackle, two points Tamil Thalaivas.
வந்துச்சுங்க. இப்ப super tackle Top Tamil Thalaivas முப்பதாவது super tackle of the season Rob super tackle நிகழ்த்திருக்காங்க. அபிஷேக் ஜாயின் பண்ணிருக்கலாமே, ரெண்டு பேர் தான் புடிச்சிட்டு இருந்தாங்க.
Half time, change the court.
ஹை ஃபைவ் வந்திருக்கு அபிஷேக்குக்கு, சிறப்புங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பின்னி பெடல் எடுத்திருக்காரு நம்ம பையன் கன்னியாகுமரியை சேர்ந்த அபிஷேக். ஹை ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணிருக்காரு கவர் பொசிஷன்ல.
இனிய வேலண்டைன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். காதலர் தினம் அப்படின்னு நான் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். Because this is love for all, love for everything. இப்ப லவ் ஃபார் கபடி.
நல்ல வேளை ஞாபகப்படுத்துறீங்க, நாங்க கபடியில அதை மறந்தே போயிட்டோம். நானும் அபர்ணாவும். தமிழ் தலைவாஸ் சிறப்பா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அதையே நாங்க கவிதையா பாடிக்கிட்டு இருந்தோம்.
கரெக்ட்டுங்க. அபிஷேக்கும் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பண்ணா வெறித்தனமா விளையாடுறாரு, இல்லாட்டி அப்படியே விட்டு போயிடுறாரு. இந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் நாங்க வந்து த்ரூ அவுட் the season எதிர்பார்த்தோம். கன்சிஸ்டன்சி மட்டும் தமிழ் தலைவாஸ் கிட்ட கொஞ்சம் மிஸ்ஸிங்கா இருந்திருக்கு. பட் இந்த ஆட்டம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க.
அங்க அஷு மாலிக்கு பத்து நிமிஷம் வெளில இருந்திருக்காரு, அதுதான் தமிழ் தலைவாசுக்கு கை கொடுத்துருக்கு. அவர் இல்லைன்னா டெல்லியில ஒண்ணுமே கிடையாது. நீங்க அபிஷேக் பத்தி கரெக்டா சொன்னீங்க. அபிஷேக் வந்து இந்த சீசன் இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு பாயிண்ட் எடுத்திருந்தாரு, அதுதான் அவரோட ஹையஸ்ட். அதையே பிரேக் பண்ணி வர போல இருக்கு. நம்ம நம்ம தமிழ் தலைவாஸ் மேட்ச்லாம் சேப்பாக்கு நடத்திடுவோம், அப்போ ஜெயிப்பாங்கல்ல.
நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
இப்போ டூ ஆர் டை,
டூ ஆர் டை ரெய்டுக்கு உள்ள வந்திருக்காரு அஜிங்கியா பவார். ஆனா அவரை இழுத்து பிடிச்சிருக்காங்க தபங் டெல்லி. இது ஒரு சின்ன டேர்ன் அரவுண்டா இருக்குமா?
Raider out.
செம்மையான ஒரு கூட்டணி டேக்கிள் அப்படின்னு சொல்லுவேன் இதை.
One point Dabang Delhi.
ஆனாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல அஜிங்கிய பவார் இது வரைக்கும் பாயிண்டே எடுக்கல. அவருக்கு மேல வேற யாராவது இறக்கி பார்க்கலாம். செல்வமணி எல்லாம் பெஞ்சில் இருக்காரு, செல்வமணியை இறக்கலாம். அவர் மேட்டையே பார்க்கலீங்க. One of the senior players இந்த டீம்.
Do or die.
முடிஞ்சுது. அபிஷேக் வந்து கை கொடுத்துருங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மாதிரி இடத்துல நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணீங்கன்னா கடைசியில உங்களுக்கு தான் கண்டமா அது அமையும்.
One plus two, three points. Dabang Delhi all out. Tamil Thalaivas.
All அவுட்டுக்கு இரண்டு புள்ளிகள் அண்ட் ஒருத்தரை அவுட் பண்ணதுனால, அபிஷேக் அவுட் பண்ணதுனால அதுக்கு ஒரு பாயிண்ட்.
இப்போ நரேந்திர எடுத்தது தான் இந்த ஆஃப்ல முதல் பாயிண்ட்டுங்க. Otherwise it was all Dabang Delhi K C. Comeback கொடுக்கணும். இவரை உட்கார வைங்க, முடிஞ்சுது, அவ்வளவுதான். டேஷ் கான்.
Raider out. One point Tamil Thalaivas.
முடிஞ்சு முடிஞ்சு. Ashu மாலிக்க பத்து நிமிஷம் முதல் பாகத்துல வெளியே உட்கார வச்சாங்க. அண்ட் அதனாலதான் அவ்வளவு பெரிய லீட் கிடைச்சிச்சு. And how did that happen? Aamir பண்ணாரு, ஆனா அவருக்கு நடக்கல. ஹிமான்ஷு தான் ஒரு செம்மையான டேஷ் நிகழ்ச்சி.
ஹிமான்ஷுட்ட இந்த ஸ்கில் இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது. இங்க திரும்பவும் நரேந்தர், நரேந்தருக்கு உதவியே கிடைக்கல பாவனா இது வரைக்கும். ஏன்னா அஜிங்கிய பவார் பாயிண்டே எடுக்கல. வேற யாராவது ரைடர் இறக்கலாமே, அந்த முடிவை இப்ப எடுக்கணுமே அஷன்குமார்.
இதை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஹேஷ்டேக் ஆம் ஆதி ஸ்பாட்ல சூப்பர் ரீடா, சூப்பர் ரீடா இல்லையா? இரண்டு புள்ளிகள் கண்டிப்பா எனக்கு தெரியுது. ஆனா ஒண்ணு மட்டும்தான்.
Two points. Raider safe. Number eleven and one out.
ah
Two points Tamil Thalaivas.
அட்டகாசமான ரைடுங்க நரேந்தர் கிட்ட இருந்து. துள்ளி குதிச்சு புள்ளிகளை எடுத்திருக்காரு. எப்படி எடுத்தாரு பாக்குறீங்க. கவர் ஆஷிஷ் முதுகுல ஏறினாரு. அதுக்கப்புறம் அந்த ரைடர் ஒருத்தர் உள்ளார நின்னுட்டு இருந்தார். அவர் நானும் வரேங்க அப்படின்னு அவுட் ஆனாருங்க. Super raid from Narender.
ஒண்ணு தொட்டாரு, ஒண்ணு அரைஞ்சாரு.
எங்க யோகேஷ் நல்லாவே பண்ணிருக்காரு இந்த சீசன்ல. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சிறப்பா இருக்கு. ஆனா தமிழ் தலைவாசன் வரும்போது அவர் ஜுரம் வந்த கோழி மாதிரி ஆயிடுறாரு. முதல் மேட்ச்ல அஜிங்கிய பவார்ட்ட சொல்லி சொல்லி அடி வாங்கினாரு. இப்போ நரேந்தர்
ஆனா நம்ம டீம்லயும் அப்படி இருக்காங்க. And one more tackle. செமையான டேக்கிள்.
Raider out.
பஸ்டாமி தொடைய தட்டும் பொழுதே தெரியுது.
Bonus point Dabang Delhi. One point Tamil Thalaivas.
All out ஆக போறாங்க. டெல்லி ஆயிட்டாங்க. மூணாவது ஆல் அவுட் இந்த மேட்ச்ல. Ultratech all out முடிச்சு.
One plus two, three points.
அந்த மொமெண்டத்தை திருப்பி எடுத்துட்டோம் பாவனா.
Tamil Thalaivas all out. Dabang Delhi.
Fantastic. Tamil தலைவாஸ்ல ஒரு புது ரெய்டரை இறக்கலாமே. நீங்க வந்து ரெண்டு டிஃபெண்டர்ஸ் இறக்குனீங்க. ஈரானியன் டிஃபெண்டர்ஸ் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு புது ரெய்டரை தான் இறக்கி பாருங்களேன்.
அப்சல்யூட்லி பாவனா, நீங்க வந்து செல்வமணிலாம் இறக்கி பார்த்துருக்கலாமே. ஓ ரெண்டா மூணா
நம்ம ஆஷு மாலிக் மேல கண்ணு வச்சுட்டு இருந்தோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அபிஷேக ஃபர்ஸ்ட் தொட்டாரு, டேஷுக்கான முயற்சியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் பஸ்தாமி. மூணாவது யாரு?
Raider safe. Three points Dabang Delhi.
எல்லாரும் மூணு அப்படின்றாங்க. அநேகமா ஆஷிஷும் காலின்னு நினைக்கிறேன். Super raid.
மக்களே, மொமெண்டம் இப்போ டெல்லி கையில மாட்டிருக்காருங்க நரேந்தர்.
Raider out.
ஐயோ, மறுபடியும் க்ளோஸ் இன் பண்றாங்க.
One point, Dabang Delhi.
மறுபடியும் எட்டு புள்ளிகள்ல தான் லீடு இருக்கு தமிழ் தலைவாசுக்கு. ரெண்டாவது ஆல் அவுட்டுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை.
One plus two, three points, Dabang Delhi. All out, Tamil Thalaivas.
மூன்று புள்ளிகள் கிடைக்குது தபங் டெல்லிக்கு. அல்ட்ராடெக் ஆல் அவுட் அவங்களுக்கு. ஸோ தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட்னா ஆல் இன்.
ஓவராலா ஏழாவது இடத்துல பினிஷ் பண்றதுக்கான முயற்சியா இருக்கும். நரேந்தர் வாட்ச் செய்யுங்க.
டிஃபெண்டர்ஸ்ல சப்ஸ்டிடியூஷன் நம்ம பார்த்தோம். கமான், ஒரு பெரிய ரேடா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து கையை கூட எக்ஸ்டெண்ட் பண்ண விடல.
Raider out.
தபங் டெல்லியினுடைய defence சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காங்க.
One point,
அந்த லீடை இன்னொரு ஒரு பாயிண்ட்டை குறைக்கிறாங்க.
Dabang Delhi.
நாலு புள்ளிகள் வித்தியாசம், நாலு நிமிஷம் இருக்கு கிளாக்ல.
Time out, Dabang Delhi.
Dabang Delhi could still win this.
இங்க சப்போர்ட்டே இல்லாம போராடிட்டு இருந்தாரு. இங்க டுப்கி போடுறதுக்கான முயற்சி Narendra கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
Substitution, Tamil Thalaivas. Number two out.
Tamil தலைவாசுக்கும் நரேந்தர் கண்டோலாக்கும் அவரு இன்னைக்கு ஷைன் பண்ணல. ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. புடிங்க, வாங்க, மத்த வாங்க. வேடிக்கை பாக்குறாங்க. சீக்கிரமா வரணும் இல்ல, கபூத்தராங்கி புடிச்ச உடனே.
Raider safe.
They're all watching.
One point, Dabang Delhi. ninety-six out.
என்னங்க பண்றீங்க? ஈஸி ஈஸியா பாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த ரேடருமே ஒர்க் ஆகல அப்படிங்கும்பொழுது தமிழ் தலைவாஸ் இப்போ அதை சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க, புது ரேடர்ஸ் உள்ள எடுத்துட்டு வாங்க.
எக்ஸாக்ட்லி. அஜிங்கிய பவருக்கு மேல கொண்டு வரலாம்ல, மத்த ரைடர்ஸ் கொண்டு வந்து சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்ல. Still advantage with Delhi. Narender and Ajinkya. Ajinkya நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. நரேந்திர ஏதாவது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். நரேந்திர அவுட் ஆயிடக்கூடாது.
One point, Dabang Delhi. Number nineteen out.
ஜெயிச்சே ஆகணும். இதுல அஞ்சு புள்ளி வரணும். கடைசி போட்டி பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக அஞ்சு புள்ளி வரணும். போனஸ் கொடுத்துருவாங்க, டச் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க. Narender can he do it? ஒரு சூப்பர் ரைடு போடுவாரா? யோகேஷ் இருக்கீங்களா? ஆஹா, மாட்டிட்டாருங்க.
Raider out.
முடிஞ்சு போச்சுங்க, கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
Bonus point, Tamil Thalaivas. One plus two, three points.
இதோட தபங் டெல்லிக்கு ஒரு Lead கிடைச்சிருக்கு.
Dabang Delhi all out, Tamil Thalaivas.
முதல் முறையாக இந்த போட்டியில இப்பதான் தபங் டெல்லிக்கு ஒரு லீடு கிடைச்சிருக்கு அல்ட்ராடெக் ஆல் அவுட் மூலமா.
All in.
ஹைலைன் டிஃபென்ஸ் விளையாடுறாங்க தமிழ் தலைவாஸ். அவர் சும்மா நிப்பாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாக் லைனத்தோட ட்ரை பண்ணுவாரு, இல்லாட்டி அவருடைய பாயிண்ட் விட்டு கொடுத்தாலும் அது டையா தானே ஆகும்.
இந்த சீசன் மாதிரியே ஆயிருக்குங்க. ஆரம்பத்துல முதல் போட்டியை ஜெயிச்சாங்க, ஆசை காமிச்சாங்க, ஆனா பிளே ஆஃப் போகல. இந்த போட்டியில பதிமூணு பாயிண்ட்ஸ் லீடு வச்சிருந்தாங்க. கட்டாயம் ஜெயிச்சிருவோம், ஏழாவது இடத்துக்கு போவோம்னு நினைச்சோம். புடிச்சிருக்காங்களா? இல்லைங்க, நெடுக்கோட்டுக்கு போயிட்டாரு.
Number ninety-six out.
ஜெயிச்சிட்டாங்க Dabang Delhi கேசி.
One point, Dabang Delhi.
பழி வாங்கிட்டாங்க. முதல் போட்டியில தோத்த Dabang Delhi K C have come back with vengeance.
Match over.
முடிஞ்சு போச்சுங்க ஆட்டம் தமிழ் தலைவாசுக்கு முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு லவர்ஸ் டே, வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். மறுபடியும் ஒரு ஹார்ட் பிரேக்கை கொடுத்துருக்காங்க தமிழ் தலைவாஸ். இந்த சீசன் அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய சரிவு அவங்க சந்திச்சாங்களோ. பெங்களூரு புல்ஸோடலாம் அவங்க வந்து தோத்த மேட்ச் ஒரே ஒரு புள்ளியில தோத்தாங்க. அதே மாதிரி இம்முறை பதிமூணு புள்ளி லீடு எடுத்துட்டு இந்த மாதிரி மேட்ச் தோக்குறது is completely heart break.